தலைப்பு: மன்னிக்க முடியும். பக்கம் ஒன்று. மன்னிக்க முடியும். நாங்கள் குடும்பமாக பிரயாணம் பண்ணுகையில் வாசிப்பதற்கென்று புத்தகம் ஒன்றை தெரிவு செய்வது எங்களது வழக்கம். எனது மனைவி பிரயாணத்தின் போது புத்தகத்திலிருந்து குறிப்பிட்ட சில பக்கங்களை எங்களுக்காக சத்தமாய் வாசிப்பாள். சமீபத்தில் நாங்கள் சென்ற ஒரு பிரயாணத்தின் போது சகோதரர் யூஜின் பர்ன்ஸ் அவர்களினால் எழுதப்பட்ட மீண்டும் ஜீவனோடு என்ற புத்தகத்தின் தொடரின் மூன்றாவது புத்தகத்தை வாசிக்கும்படிக்கு எங்கள் மகன் கேட்டுக்கொண்டான். அப்புத்தகத்தின் பெயர் ஃபிங்கர் ஸ்டெயின் வித் ஈவில் என்பதாகும். கிபி ஆயிரத்தி நானூற்று இருபது முதல் கிபி ஆயிரத்தி நானூற்று தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு வரை வாழ்ந்த தாமஸ் டி டார்குமெடா என்பவரின் உயிர்த்தெழுதல் பற்றின கற்பனை கதையோடு அப்புத்தகம் துவங்குகின்றது. பதினான்காம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சம்பவித்த ஸ்பானிய கத்தோலிக்க ஒடுக்குமுறை விசாரணையின் போது இவர் ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி மூன்றாம் வருடம் முதல் தனது மரணம் வரையிலும் ஸ்பெயின் நாட்டின் மத விசாரணைக்காரராய் செயல்பட்டவராவார். இவர் பல்லாயிரம் ஜனங்களை வேத புரட்டல்காரர்கள் என்று நியாயம் தீர்த்து சுட்டெரித்து அல்லது தூக்கிலிட்டு கொன்று போட்டார். இப்படி கொல்லப்பட்ட குடும்பத்தின் சொத்துக்கள் அனைத்தையும் இவர் பறிமுதல் செய்து கொண்டார். கொல்லப்பட்டவர்களின் மனைவிகளும் பிள்ளைகளும் வீடு இல்லாமையின் நிமித்தமும் பசி பட்டினியின் நிமித்தமும் மடிந்து போனார்கள். இவரது உயிர்த்தெழுதல் குறித்த கற்பனை கதையின் சகோதரர் யூஜின் பர்ன்ஸ் அவர்கள் எழுதுகையில், உயிர்த்தெழுந்து வரும் டார்க்யுமெடா தன்னால் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கும் போது அவர் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்திற்கும் செய்த காரியங்கள் மன்னிக்கப்பட முடியாதவைகள் என்று பாதிக்கப்பட்டவர்களில் அநேகர் கூறுகின்றனர். நீதிமன்றங்களில் குற்றவாளிகளுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்கப்படும் போது இவர்களால் மிக கடுமையான கொடுமைகளுக்கு ஆளானவர்கள் நீதிமன்றங்களில் வந்து பேசுவதற்கு சமீப காலங்களில் வாய்ப்பு அளிக்கப்படுகின்றனர். மேலும் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு செய்யப்பட்டவைகள் மன்னிக்கப்பட முடியாதவைகள் என்று கூறுவதையே நாம் பெரும்பாலும் கேட்டிருக்கின்றோம். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் ஏன் இவ்வாறு எண்ணுகின்றனர் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனாலும் இதற்கு குறிப்பிடத்தக்க விதத்தில் விதிவிலக்காகவும் இருந்தவர்கள் உண்டு. பாதிக்கப்பட்டவர்களில் சிலரும் அவர்களுடைய குடும்பத்தினரும் குற்றவாளி செய்த குற்றம் தங்கள் மீது எத்தகைய கொடிய தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது என்று விவரித்தவர்களாகவும் பின்னர் தாங்கள் குற்றவாளியை மன்னிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த விதிவிலக்கான சம்பவங்கள் அன்பினுடைய மறுரூபம் ஆக்கும் வல்லமைக்கும், அதாவது மன்னிப்பு மூலம் வெளிப்படும் அன்பின் வல்லமைக்கு ஆற்றல் மிக்க சாட்சியங்களாக விளங்குகின்றன.
ஈடுபலி மற்றும் திரும்ப கொடுத்தல் பற்றின தேவனுடைய திட்டத்திற்கு எப்படி மன்னிப்பு எனும் காரியம் முக்கியமானதாகவும் மைய கருத்தாகவும் காணப்படுகின்றது என்பதை கிறிஸ்தவர்களாகிய நாம் அறிவோம். நாம் எவ்வளவாக மன்னிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதையும் நாம் அறிவோம். மேலும் மற்றவர்களை மன்னிக்க கற்றுக்கொள்வது என்பது பரலோகத்தின் கதவுகள் நமக்கு திறக்கும்படிக்கு நாம் பெற்றிருக்க வேண்டிய குணலட்சணத்தின் விஷயத்தில் மிகவும் முக்கியமான காரியமாக காணப்படுகின்றது என்பதையும் நாம் தெளிவாக அறிவோம். தாம் கடன்பட்டிராத ஒரு கடனை இயேசு கட்டி தீர்ந்தார். ஏனென்றால் நாம் கட்டி தீர்க்க முடியாத ஒரு கடனையே நாம் கட்டி தீர்க்கும்படிக்கு கடமைப்பட்டிருந்தோம் என ஒரு மனுஷன் எழுதியிருக்கிறார். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்தில் செலுத்த முடியாத கடனை பெற்றிருந்த இரண்டு ஊழியக்காரர்கள் பற்றின உவமையினை இயேசு நமக்கு கூறியுள்ளார். அவ்வுவமையின் பாடம் என்னவெனில், நம்மால் செலுத்த இயலாத கடனை நமது பரமபிதா மன்னித்திருக்கின்றபடியினால் நாமும் மற்றவர்கள் நம்மிடம் பட்டிருக்கும் கடனை மன்னிக்கும்படிக்கு எதிர்பார்க்கப்படுகின்றது என்பதேயாகும். இவ்வுவமையின் வாயிலாக வெளிப்படும் படிப்பினையில் தளர்வுகள் எவற்றிற்கும் இடமில்லை. நமக்கு கடன்பட்டிருக்கின்ற தப்பிதங்கள் செய்துள்ள ஒவ்வொருவரையும் நாம் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து மன்னிக்க வேண்டும். நம்மை காயப்படுத்தினவர்களுக்கு எதிராக அல்லது நமக்கு விரோதமாய் தப்பிதங்கள் செய்தவர்களுக்கு எதிராக நாம் கொண்டிருக்கும் கோபத்தை, மனக்கசப்பை நாம் மன்னித்து விட வேண்டும். இயேசு இந்த பாடத்தை மலை பிரசங்கத்திலும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தாம் வசனங்களில் நாம் பின்வருமாறு வாசிக்கின்றோம். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். இவ்வசனத்தில் விளங்கும் படிப்பினையில் சந்தேகத்திற்கு எந்த இடமும் இல்லை. ஆனாலும் மன்னிக்கப்பட முடியாத சில விஷயங்கள் ஏதேனும் காணப்படுகின்றதா? மனித சரித்திரத்தின் பக்கங்களில் ஒருவருக்கொருவர் செய்துள்ள நம்ப முடியாத கொடுமைகள் பற்றின சம்பவங்களும் ஒருவர் இன்னொருவரால் அனுபவித்துள்ள நம்ப முடியாத அளவுக்கு உள்ள கஷ்டங்கள் பற்றின காரியங்களுமாகிய பதிவுகள் நிரம்பி காணப்படுகின்றன. மனுக்குலத்தினுடைய சமுதாய மற்றும் அரசியல் சரித்திரத்தில் நம்பிக்கை துரோகங்களும் அடக்குமுறைகளும் அலட்சியங்களும் பகைமைகளுமாகிய நிகழ்வுகள் நிரம்பி காணப்படுகின்றன. இவ்வளவு அநியாயங்கள் நடைபெற்று கொண்டிருந்த போதிலும் மனிதன் செய்துள்ள இக்காரியங்களில் எதையேனும் தேவன் மன்னிக்க முடியாதவையாக கருதப் போகின்றார் என்ற எண்ணம் எனக்கு ஆசிரியருக்கு இல்லை. இம்மாதிரியான காரியங்களில் தேவனுடைய கண்ணோட்டத்தினையே நாமும் பெற்றிருப்பது, பின்னர் அதன்படி நடப்பதுமே கிறிஸ்தவர்கள் என நமக்கு இருக்கும் சவாலாக காணப்படுகின்றது.
நமக்கு எதிராக காரியங்களை தீங்கை செய்தவர் நம்முடைய ஆவிக்குரிய குடும்பத்திற்குள், நம்முடைய ஐக்கியத்திற்குள் காணப்படும் ஒருவராக இருப்பினும் அல்லது நம்மை சுற்றியுள்ள உலகத்தில் உள்ள ஒருவராக இருப்பினும் அது ஒரு பொருட்டல்ல. நாம் எவ்வாறு நமது கர்த்தராகிய இயேசுவின் சீஷர்கள் என வாழ வேண்டும் என்பதை அவர் உவமைகளாகிய கதைகளை பயன்படுத்தி கற்பித்துள்ளார். உவமைகளை அவர் பல்வேறு காரணங்களுக்காக பயன்படுத்தினார். அப்படிப்பட்ட காரணங்களில் ஒன்று, அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் மற்றவர்களை பற்றின கதைகளை கேட்பதற்கு கவனம் செலுத்தும் பொதுவான இயல்பை உடையவர்களாக காணப்பட்டனர் என்பதாகும். மற்றவர்களின் சங்கதியை பார்ப்பதும் அதிலிருந்து பாடம் அடைவதுமாகிய காரியம் குறித்து நம் அனைவராலும் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகையால் சில சமயங்களில் மன்னிப்பை வழங்குவது எனக்கு சவாலாக அமையும் போது கொடூரமான குற்றங்களை மன்னிக்க முடிந்தவர்களாக காணப்படுகின்ற சில உலக மனிதர்கள் பற்றின சம்பவங்களிலிருந்து நான் ஊக்கம் அடைவதுண்டு. நீங்களும் அநேகமாக அப்படியாகத்தான் உணர்வீர்கள் என்று நம்புகிறேன். நான் ஐந்து சம்பவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அவைகள் சமகாலத்தில் நிகழ்ந்த மன்னிப்பு சம்பந்தப்பட்ட ஐந்து சம்பவங்கள் ஆகும். அவைகளில் சில உங்களுக்கு பரிச்சயமாக காணப்படலாம். முதலாம் சம்பவம். உங்களோடு நான் ஆசிரியர் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற முதலாம் சம்பவம் ஒரு பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற கோரமான துப்பாக்கி சூடு சம்பவமாகும். அது பென்சில்வேனியாவில் நிக்கல் சுரங்கங்கள் காணப்படும் கிராமங்களில் ஒன்றில் சம்பவித்தது. அது அமிஷ் சமுதாயத்தினர் வாழும் கிராம பகுதியாகும். அமிஷின் கருணை எனும் பெயரில் இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் திரைப்படம் ஒன்று இயற்றப்பட்டது. அந்த திரைப்படத்தை சுருக்கமாக நான் பகிரப் போகிறேன். திரைப்படத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் சிலரின் பெயர்களுக்கு மாற்று பெயர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அமிஷின் கருணை எனும் திரைப்படமானது ஆறு முதல் பதிமூன்று வயதை உடைய சிறுமிகள் சுடப்பட்ட சம்பவத்தை காட்சிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நிகழ்ந்த நிகழ்த்தப்பட்டிருந்த துப்பாக்கிச் சூட்டில் அமிஷ் பள்ளிக்கூடத்தின் ஓர் அறையில் ஐந்து சிறுமிகள் இறந்துவிட்டனர். இங்கு மிகவும் பிரமிக்கத்தக்க விஷயம் என்னவெனில், அந்த அமிஷ் சமுதாயத்தினர் வெளிப்படுத்தின அன்பு மற்றும் மன்னிப்பின் ஆவியே ஆகும். துப்பாக்கி சூட்டை நடத்தியவர் அமிஷ் சமுதாயத்தினருக்கு நன்கு அறிமுகமானவராக காணப்பட்ட சார்லி ராபர்ட்ஸ் எனும் மனிதனாவார். இவர் அமிஷ் சமுதாயத்தினரின் பால் பண்ணைகளிலிருந்து பாலை வாங்கி வரும் பால் வண்டியின் ஓட்டுநர் ஆவார். சிறுமிகளை சுட்ட பிற்பாடு இவர் தற்கொலை செய்து கொண்டார். மேலும் தான் இப்படி செய்ததற்குரிய காரணத்தை கடிதத்தில் எழுதி மரித்திருக்கின்றார். அக்கடிதத்தில் தனது பிஞ்சு குழந்தைகளாகிய மகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் வருடத்தில் பிறந்த அதே நாளில்தானே மரித்து போன காரணத்தின் நிமித்தம் தேவன் மீது நான் கோபத்தில் இருந்ததால் இப்படி செய்ததாக எழுதியுள்ளார்.
காவல்துறையினரும் செய்தித்துறையினரும் சம்பவ இடத்திற்கு வந்து குவிந்தனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரில் ஒரு குடும்பத்தினர் தங்கள் மகளாகிய மேரி பெத் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள சிறுமிகளில் ஒருவளாக இருக்கிறாள் என்று அறிந்து கொண்டனர். அதே நாளில் அமிஷ் சமுதாயத்தினரின் பெரியவர்கள் திருமதி ஏமி ராபர்ட்ஸை கொலை புரிந்தவரின் மனைவியை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து போய் சந்தித்தனர். அமிஷ் சமுதாயத்தின் பெரியவர்கள் திருமதி ஏமி ராபர்ட்ஸிடம் தாங்கள் சார்லியை மன்னிப்பதாக தெரிவித்தனர். ஆனால் இதை திருமதி ஏமி ராபர்ட்ஸால் நம்பவே முடியவில்லை. தனது கணவன் செய்திருக்கும் குற்றத்தை அவர்களால் எப்படி மன்னிக்க முடிந்தது என்பதை அவளால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அமிஷ் சமுதாயத்தின் பெரியவர்கள் பின்வருமாறு, நீங்கள் உங்கள் கணவனையும் உங்கள் பிள்ளைகள் அவர்களது தகப்பனையும் இழந்துள்ள இந்த இழப்பின் நிமித்தம் உங்களுக்காக வருந்துகிறோம், உங்களுக்காகவும் நாங்கள் துயரப்படுகின்றோம் என்று தெரிவித்தனர். தங்கள் சொந்த துயரங்களையும் தங்கள் சொந்த காயங்களையும் ஒரு பக்கமாக வைத்துவிட்டு அதை தாண்டி மற்றவர்களுக்காக துயரப்படும் மனநிலையினை வெளிப்படுத்தி மற்றவர்களுடைய பிரச்சனையை அவர்கள் பார்வையிலிருந்து பார்க்கிறவர்களாகவும் காணப்பட்டனர். பக்கத்து கிராமங்களில் இருந்தவர்கள் இந்த துயர நிகழ்வில் அமிஷ் சமுதாயத்தினருக்கு உதவிக்கரங்களை நீட்டுவதற்கு திரண்டு வந்தனர். அமிஷ் கிராமத்தினரிடம் வண்டி வசதிகள் இல்லாதிருந்ததால் மருத்துவமனை போன்ற இடங்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் போய் வர காரில் ஏற்றி செல்லும் உதவிகளை புரிய பக்கத்து ஊர் ஜனங்கள் முன்வந்தனர். திருமதி ஏமி ராபர்ட்ஸும் ஓட்டுநராக உதவி செய்ய முன்வந்தாள். ராகேல் என்ற பெண்மணியின் இரண்டு பெண் பிள்ளைகளில் ஒரு பிள்ளை மரித்தும் இன்னொரு பிள்ளையாகிய ரெபேக்காள் கோமா நிலையிலும் காணப்பட்டாள். ராகேலின் தோழியாகிய ஐடா கிரேஃபர் மரித்து போன சிறுமியாகிய மேரி பெத்தின் தாயாவாள். கோமா நிலையில் காணப்பட்ட ரெபேக்காள் மருத்துவமனையில் காணப்படுகையில் மருத்துவமனைக்கு செல்ல அவள் தாயாகிய ராகேலும் தோழியாகிய ஐடா கிரேப்பும் தயாராக காணப்பட்டனர். இவர்களை மருத்துவமனைக்கு கூட்டி செல்ல வேண்டிய வண்டியை திருமதி ஏமி ராபர்ட்ஸ் கொலை புரிந்தவரின் மனைவி ஓட்டி வந்தாள். ராகேலும் ஐடாவும் வண்டியில் ஏறினார்கள். வண்டியை திருமதி ஏமி ராபர்ட்ஸ் ஓட்டி சென்றார். திடீரென ஐடா வண்டியை நிறுத்த சொல்லி வண்டியை விட்டு இறங்கி விடுகின்றாள். ராகேலும் வெளியே இறங்கி ஐடாவிடம் என்னவாயிற்று என்று வினவுகிறாள். தன் மகளை கொலை செய்த மனுஷனுடைய மனைவியின் உதவியால் தான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படும் காரியத்தினை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஐடா ராகேலிடம் குமுறுகிறாள். ராகேலோ, நானும் ஒரு மகளை பறிகொடுத்திருக்கின்றேன். ஆனாலும் என் இருதயத்தை நான் அன்புக்கும் பகைமைக்கும் இடையிலான போர்க்களமாக மாற்றப் போவதில்லை. எனக்கும் மிகவும் வலிக்கின்றது. எனினும் ஐடா, நாம் அன்பைத்தான் தெரிவு செய்ய வேண்டும் என்று கூறுகின்றாள்.
அன்றைய தினமே ஐடா ஐடா கிரேப்பும் அவள் கணவனாகிய கிதியோனும் துயரத்திலிருந்து வெளிவருவதற்கு உதவும் ஓர் ஆலோசனை கூட்டத்தில் பங்கெடுப்பதற்கென்று உள்ளூரில் காணப்பட்ட தீயணைப்பு நிலையத்திற்கு போனார்கள். அதில் திருமதி ஏமி ராபர்ட்ஸும் பங்கெடுக்க வேண்டியிருந்தது. மறுபடியுமாக திருமதி ஏமி ராபர்ட்ஸ் எப்படி அவர்களால் தனது கணவனாகிய சார்லியை மன்னிக்க முடிந்தது என்பதை தன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று தெரிவிக்கின்றாள். அதற்கு கிதியோன் பின்வருமாறு, எங்கள் மன்னிப்பிற்கும் சார்லிக்கும் சம்பந்தமில்லை, நாங்கள் மன்னித்து விட்டோம் என்று சொல்லும் போது மறந்துவிட்டோம் என்பதாகாது, குற்றத்தை பொறுத்து கொள்கிறோம் என்பதும் இல்லை. இன்னுமாக ஒருவேளை கோபத்தையும் ஆத்திரத்தையும் வளரவிட்டு கொண்டே இருப்போமானால் உண்மையில் நாங்கள்தான் கஷ்டப்பட்டு தண்டிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்களாக இருப்போம் என்பதையும் நாங்கள் அறிவோம் என்று பதிலளித்தார். இப்படியாக பேசிக்கொண்டிருக்கையில் ராகேல் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் தீயணைப்பு நிலையத்திற்கு வந்து தன்னோடு கூட மருத்துவமனைக்கு வரும்படிக்கு கிதியோனிடமும் ஐடாவிடமும் கேட்டுக்கொள்கின்றாள். காரணம், கோமா நிலையில் காணப்பட்ட தனது மகள் ரெபேக்காள் விழித்து விட்டதாகவும் தங்களிடம் ஏதோ ஒன்றை சொல்வதற்கு தங்களை தேடுவதாகவும் கிதியோன் மற்றும் ஐடாவிடம் ராகேல் தெரிவித்தாள். சிறுமிகள் அனைவரையும் சார்லி ராபர்ட்ஸ் சுடுவதற்கு சற்று முன்பு கிதியோன் மற்றும் ஐடாவின் மகளாகிய மேரி பெத் எவ்வாறு சார்லி ராபர்ட்ஸ்க்காக ஜெபம் ஏறெடுத்தாள் என்பதை கோமாவிலிருந்து விழித்து கொண்ட ரெபேக்காள் மருத்துவமனைக்கு வந்த மூவரிடமும் பகிர்ந்து கொள்கின்றாள். இதை கேட்ட மாத்திரத்தில் வலியும் ஆத்திரமும் அந்த பெற்றோருக்கு மறைந்து போனது. தனது மகளை சார்லி கொலை செய்ய போகிற போதும் கூட சார்லிக்காக தனது மகளுடைய இருதயத்தில் அன்பு காணப்பட்டிருக்கின்றது என்பதை ஐடா உணர்ந்து கொள்கின்றாள். சில நாட்களுக்கு பிறகு சார்லி ராபர்ட்ஸ் அடக்கம் செய்யப்பட வேண்டிய நேரம் வந்தது. சார்லியின் மனைவியும் குழந்தைகளும் மாத்திரம் கல்லறையில் காணப்பட்டனர். அவர்கள் சென்று கொண்டிருந்த சபையின் அங்கத்தினர்களில் எவரும் அவருடைய அடக்கத்திற்கு கலந்து கொள்ளவில்லை. அவரது ஊர் ஜனங்கள் எவரும் அவருடைய அடக்கத்திற்கு கலந்து கொள்ளவில்லை. திடீரென அமிஷ் கிராமத்திலிருந்து பெரும் திரளான ஜனங்கள் கல்லறைக்குள் வந்து திருமதி ஏமி ராபர்ட்ஸோடும் அவளது பிள்ளைகளோடும் கூட நின்று கொண்டனர். அடக்கத்தை நடத்தி கொடுக்க ஊழியக்காரன் நமக்கு ஏற்பட்டுள்ள வலிக்காக நாம் பழிவாங்க முற்படாமல் இருக்கையில் நம்முடைய இருதயங்களை நாம் மன்னிப்பு எனும் சுகமளிக்கும் வெளிச்சத்திற்கு திறக்கையில் பின்னர் இருள் மறைந்து போய்விடுகின்றது, தீமையும் இல்லாது போகும் என்ற சில வார்த்தைகளை அடக்க ஆராதனையின் போது கூறியுள்ளார். இந்த ஆச்சரியமான சம்பவம் மன்னிக்க முடியாதவைகள் என்று ஆசிரியர் நான் ஒரு காலத்தில் எண்ணியவைகள் கூட மன்னிக்கப்படக்கூடியவைகளாக இருக்கின்றன என்பதை எனக்கு காண்பித்து உதவியுள்ளது.
கோரமான அல்லது மிகுந்த காயத்தை கொடுக்கும் சம்பவங்கள் எத்தகைய தாக்கத்தை நம் மனங்களிலும் நம் இருதயங்களிலும் உண்டு பண்ணலாம் என்பது தொடர்புடைய விஷயத்தில் மன்னிப்பு என்பது ஒரு வகை முடிவாக தெரிவாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள இச்சம்பவம் எனக்கு உதவி செய்துள்ளது. மன்னிப்பு என்பது நம்முடைய சொந்த நன்மைக்காக நாம் எடுத்துக்கொள்ளும் ஒரு முடிவாக முதலாவது காணப்படுகின்றது. அது குற்றவாளியின் மன்னிப்பு கோருதலை அல்லது மனம் வருந்துதலை சார்ந்து இருப்பதில்லை. இரண்டாம் சம்பவம். இன்னொரு கோரமான துப்பாக்கிச் சூடு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி அன்று காலை வேளையில் நடைபெற்றது. இச்சம்பவத்தின் போது இருபது வயதை உடைய ஒருவர் நியூ டவுனில் உள்ள சாண்டி ஹூக் தொடக்கப்பள்ளிக்குள் பிரவேசித்தான். அவனிடம் பெரிய துப்பாக்கியும் இரண்டு கை துப்பாக்கிகளும் இருந்தன. அவன் ஆறு மற்றும் ஏழு வயதில் காணப்பட்ட இருபது பிள்ளைகளையும் பள்ளியின் தலைமை ஆசிரியரையும் சில ஆசிரியர்களையும் மற்ற சில பணியாளர்களையும் சுட்டுக் கொன்றான். இத்தகைய கொடுமையான குற்றத்தின் விஷயத்தில் தங்கள் சிறு மகளையோ மகனையோ பறிகொடுத்துள்ள பெற்றோர் எப்படி கொந்தளித்து எழுவார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். ராபி பார்க்கர் மற்றும் அவரது மனைவியும் இந்த கோர தாக்குதலில் ஆறு வயதான தங்கள் மகள் எமிலியை பறிகொடுத்து நின்றனர். அடுத்த நாள் இரவு கண்ணீர் மல்க இந்த தம்பதியினர்தான் முதலாவதாக செய்தித்தாள்களுக்கு பேட்டி கொடுத்தார்கள். ராபி பார்க்கர் பின்வருமாறு தனது பேட்டியில், இந்த துப்பாக்கிச் சூட்டினால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்காக எங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகவும் துயரமான சம்பவம். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களுக்காக எங்களது பரிவும் ஜபங்களும் காணப்படுகின்றது என்பதை அனைவரும் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இதை சொல்லும்போது நான் துப்பாக்கிச் சூடு நடத்தினவனின் குடும்பத்தையும் சேர்த்துதான் சொல்லுகின்றேன். இந்த அனுபவம் குற்றவாளியாகிய உனக்கும் எவ்வளவு கடினமானது என்பது எனக்கு தெரியும். ஆகையால் உனக்கும் எனது குடும்பத்தின் அன்பும் ஆதரவும் உண்டு என்பதை நீயும் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை எனது மகள் எமிலி உயிரோடு இருந்திருப்பாளானால் அவள்தான் இங்கு முதலாவது வந்து நின்று கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனது அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருப்பாள். ஏனெனில் அவள் அப்படிப்பட்ட பிள்ளைதான். இதற்கு காரணம் நானும் என் மனைவியும் அவளை அப்படித்தான் வளர்த்திருந்தோம் என்று சொல்ல மாட்டேன். அவளிடமும் உள்ள அந்த பண்புகள் அவளது பரமபிதாவினால் அவளுக்கு கொடுக்கப்பட்டவைகளாகும். ஒரு பக்கம் கடும் துயர் எங்கள் இருதயத்தை கலங்க பண்ணுகையில், எமிலி சொற்ப காலம் இப்பூமியில் வாழ்ந்தபோது அவள் எப்படிப்பட்ட வியக்கத்தக்க நபராக இருந்தாள் என்றும் அவளால் எத்தனை ஜீவியங்கள் தொடப்பட்டுள்ளன என்றும் நாங்கள் யோசித்து பார்த்து ஆறுதல் அடைகின்றோம். எமிலி அறிவுள்ள, திறமையுள்ள மற்றும் மிகவும் அன்புள்ள பிள்ளையாவாள். அவள் எப்போதுமே எல்லோரை குறித்தும் அன்பாக பேசுவாள். மேலும் நமக்கு விருப்பமானவைகள் எதையும் தெரிவு செய்வதற்கும் அதை செயல்படுத்துவதற்குமான சுயாதீனம் நம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது.
இந்த சுயாதீனத்தை தேவன் நம்மிடமிருந்து எடுத்து போடுகிறதில்லை. அந்த சுயாதீனமானது துப்பாக்கி சூடு நடத்தினவனுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த சுயாதீனத்தினாலேயே அவன் கொல்ல முடிவெடுத்தான். எனக்கு கோபமில்லை. ஏனெனில் இப்போதும் கூட என் குடும்பத்தையும் என் மனைவியையும் எனது மற்ற பெண் பிள்ளைகளையும் கவனமாய் பார்த்து கொள்ளுவதற்குரிய சுயாதீனம் என்னிடத்தில் இன்னமும் இருக்கின்றது. வேறு யாருக்கேனும் எந்த ஒரு தருணத்திலும் எந்த ஓர் இடத்திலும் உதவி செய்யத்தக்கதாக எதையேனும் செய்வதற்குரிய எனது சுயாதீனம் இன்னமும் என்னிடம் இருக்கின்றது. இப்படி செய்வதற்கே நானும் விரும்புவேன். இன்னுமாக இங்கு எனக்கு சம்பவித்ததிலிருந்தும் இங்கு மற்றவர்களுக்கு சம்பவித்ததிலிருந்தும் நானும் நீங்களும் கடந்து போகையில் இச்சம்பவமானது நாம் யார் என்பதை வெளிப்படுத்தும் சம்பவமாக இராமல் இன்னும் நாம் மேம்படுவதற்கும் இன்னும் அதிகமாய் மனதுருக்கம் கொண்ட ஜனங்களாக நாம் மாறுவதற்கும் இன்னும் அதிகமாய் தாழ்மை கொண்ட ஜனங்களாக நாம் மாறுவதற்கும் நம்மை ஊக்கப்படுத்தும் ஒன்றாக இருக்கட்டும் என்று கூறினார். ராபி பார்க்கரின் இந்த ஆச்சரியமான அறிக்கையானது காரியங்களை தேவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்ப்பதினாலும் இன்னுமாக அனைவருக்கும் சுயாதீனம் காணப்படுகிறது என்னும் கண்ணோட்டத்திலிருந்து பார்ப்பதினாலும் தீமையின் அனுமதி காலத்தினுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்ப்பதினாலும் மனக்காயங்களுக்கு சுகம் உண்டாகுகின்றது என்றும் மன்னிக்க முடியும் நிலை உருவாகுகின்றது என்றும் நிரூபிக்கின்றது. மேலும் துயரம் குற்றவாளியின் ஜீவியத்திலும் அவனது குடும்பத்தினரின் ஜீவியத்திலும் கூட ஏற்பட்டுள்ளது என்று பார்ப்பதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் சொந்த காயம் மற்றும் வலியினை தாண்டி யோசித்து பார்க்க முடிபவர்களாகுகின்றனர் என்பதும் ராபி பார்க்கரின் அறிக்கையினால் நிரூபிக்கப்படுகின்றது. கடுமையான மற்றும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கும் குற்றங்கள் செய்யப்படும் தருணங்களில் மேலே கூறப்பட்டுள்ளபடி செய்வது மிகவும் கடினமாக இருக்கும். இயேசு தம்முடைய ஊழியத்தின் போதும் தமது பூமிக்குரிய ஜீவியத்தின் இறுதி காலங்களின் போதும் அவர் நடந்து சென்ற அனுபவங்களை நாம் நினைவு கூறுவோமானால் இது நமக்கு உதவியாக இருக்கும். மூன்றாம் சம்பவம். மரணத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களை பறிகொடுத்த சம்பவங்களை தொகுத்து வழங்கும் புத்தகம் ஒன்றினை நான் வாசித்திருக்கின்றேன். ஆசிரியர். இப்புத்தகத்தின் பெயர் Vanishing Grace, Whatever Happened to the Good News, மறைந்து போகும் கருணை, நற்செய்திக்கு என்னவாயிற்று என்பதாகும். இப்புத்தகத்தின் ஆசிரியர் பிலிப் யான்சி ஆவார். இவர் மிகவும் பிரபலமான அமெரிக்க நாட்டு கிறிஸ்தவ எழுத்தாளர் ஆவார். இவர் தனது புத்தகத்தில் மால்கம் கிளாடுவெல் எனும் மனுஷன் மீண்டும் தனது இறை நம்பிக்கைக்குள்ளாக திரும்புவதற்கு உதவின சம்பவத்தை குறித்து பதிவு செய்துள்ளார். அவர் எழுதினதாவது: இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடத்தின் இறுதியில் தி நியூயார்க் பத்திரிகையின் எழுத்தாளர் மால்கம் கிளாடுவேல் அவர்கள் தனது இறை நம்பிக்கையை மீண்டும் கண்டடைந்ததை குறித்து வெளிப்படையாக அறிக்கையிட்டுள்ளார். கனடாவின் வினிபெக் நகரில் பாலியல் துன்புறுத்துதலுக்கு பலியான மகளின் பெற்றோரை சந்தித்தே இதற்கு தூண்டுதலாக அமைந்ததென மால்கம் கிளாடுவெல் தெரிவித்துள்ளார். அந்த நகரின் வரலாற்றையே மிகப்பெரிய தேடுதல் வேட்டை நடத்தப்பட்ட பிறகு காவல்துறையினர் அந்த இளம் பெண்ணின் உடலை ஒரு கொட்டகையில் கண்டுபிடித்தனர். அவளது கைகளும் கால்களும் கட்டப்பட்டிருந்தன. உடல் குளிரில் உறைந்திருந்தது. அந்த பெண்ணின் இறுதி சடங்குகள் முடிந்தவுடனே நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் அந்த தந்தை, யார் இந்த கொடுமையை செய்தவர் அல்லது செய்தவர்கள் என்பதை நாங்கள் அறிய விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த மனிதர்களில் ஜீவியங்களில் இல்லாத அன்பை, அதாவது அந்த அன்பு என்ன என்று அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம் என்றார். மேலும் அந்த தாயார், அந்த மனிதனை மன்னித்து விட்டேன் என்று என்னால் இந்த ஒரு தருணத்தில் சொல்ல இயலாது என இந்த ஒரு தருணத்தில் எனும் வார்த்தைகளுக்கு அழுத்தம் கொடுத்து கூறினாள். நாம் அனைவருமே வாழ்க்கையில் ஏதாவது தவறுகள் செய்த மனிதர்கள்தான், அல்லது நாம் அனைவருமே தவறுகள் செய்ய வேண்டும் என்று நினைத்த மனிதர்கள்தான் என்றும் கூறி முடித்தாள். இயல்பாக கோபம், பழிவாங்கும் உணர்வும் வரவேண்டிய சூழ்நிலைகளில் இந்த தம்பதியினர் முற்றிலும் வேறுபட்ட அசாதாரணமான பதில் மால்கம் கிளேடுவால் அவனது மோனைட்ஸ் கிறிஸ்தவ விசுவாசத்தை வேர்களை நோக்கி மீண்டும் இழுத்தது. மால்கம் கிளேடுவெல் பின்வருமாறு: கிளிஃப் மற்றும் வில்மா டெக்சன் தம்பதியினரின் தோட்டத்தில் நான் அமர்ந்திருந்த போது ஏதோ ஒன்று என்னை பாதித்தது. தங்கள் விசுவாசத்தினால் வலுவூட்ட பெற்ற ஜனங்களை பற்றி ஏதேனும் சுயசரிதை புத்தகத்தில் வாசித்தறிவது என்பது வேறு. ஆனால் முற்றிலும் அசாதாரணமான ஏதோ ஒன்றை செய்ய முடிந்தவர்களாக காணப்படும் ஒரு சாதாரணமான மனிதனை ஒரு சாதாரணமான வீட்டில் வைத்து நேரடியாக சந்திப்பது என்பது முற்றிலும் வேறுபட்ட காரியமாகும். இவர்களது மகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். ஆனால் டெக்சன் தம்பதியினர் செய்த முதல் விஷயம் செய்தியாளர் சந்திப்பில் மன்னிப்பு பற்றி பேசுவதுதான். நம்மில் அநேகருக்கு ஆவியின் பேராயுதங்களை காண்பிப்பதில் உள்ள சிரமம் என்னவெனில், அவைகளை எங்கே தேட வேண்டும் என்று தெரியாமல் இருப்பதே ஆகும், அல்லது பூமிக்கடுத்த காரியங்களினால் திசை திருப்பப்படுவதனாலேயே ஆகும். ஆனால் இப்பொழுது அவற்றை கண்டு கொண்டேன். இனி நான் பின்மாற்றத்திற்குள்ளாக போக மாட்டேன் என்று கூறியுள்ளார். இந்த உலக ஜனங்கள் பல நிலைகளில், அதாவது இன ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக, மத ரீதியாக என பிளவுபட்டுள்ள நிலைமையில் காணப்படுகின்றனர். கிறிஸ்தவ கொள்கைகளை கடைபிடிக்கும் தனிமனிதர்களாகிய நாம் அன்பு மற்றும் மன்னிப்பின் பாதையில் நடந்து செல்வதின் மூலம் இப்பிரிவினைகளுக்கும் அப்பால் பார்க்க முடிபவர்களாகி இப்பிளவுகளுக்கு இடையே பாலமிட முடிகிறவர்களாகுவோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதனைத் தொடர்ந்து வரும் நான்காவது மற்றும் ஐந்தாவது சம்பவங்களை அடுத்த பாகத்தில் காணலாம். ஆமேன்.